After a volatile week post-election results, to get your investing back on track, we are presenting two interesting webinars for you this Saturday. In the first webinar at eleven A M, we'll discuss Reliance vision to build the new energy value chain in India and how L and T's plans are different from that of Reliance. In the second webinar at twelve noon, we'll discuss new opportunities for investors to invest in, understanding policy changes and its impact, and finally, industries poised for growth and how to identify them. Join us this Saturday.
தேர்தலுக்கு பின் முதலீடு எப்படி மாற வேண்டும்? இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. இன்ஃபேக்ட் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நேற்றுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். நீங்கள் பார்த்த என்டையர் வீடியோஸ் லாஸ்ட் மந்த் பார்த்தது பூராவே அதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணதான். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் பிரேக்கில் இருந்தேன். நேற்றுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு லாங் வீடியோ. ஆனால் பார்க்கும்போது எனக்கே திரும்பி பார்க்கும்போது நிறைய விஷயம் இருக்குது. நம்ம just tip of the iceberg தான் டச் பண்ணியிருக்கோம் அந்த சப்ஜெக்ட்லன்னு தோணித்து. ஸோ தொடர்ந்து அதை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லுவோம். ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த மட்டும் கவர்னன்ஸ், ஆட்சி எப்படி நடக்க போகுது, அரசினுடைய வருவாயெல்லாம் எப்படி இருக்க போகுது, செலவு எப்படி இருக்க போகுது, டெபிசிட் பற்றாக்குறையெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க, இதிலெல்லாம் பெரிய சேஞ்ச் வரும்னு எனக்கு தோணலை. பட் நாம் அதை எப்படி பார்க்குறோங்கிற அந்த பர்செப்ஷனில் நிறைய சேஞ்ச் இருக்குங்க. ஏன்னாக்கா நமக்கு சில பயசஸ் இருக்குது. கோலிஷனை பற்றி இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பயஸ் இருக்குது, சிங்கிள் பார்ட்டி ரூலை பற்றி ஒரு பயஸ் இருக்குது. ரெண்டுத்துலேயுமே நம்ம தவறான ஒரு போக்கை தான் எடுக்கிறோம். நம்ம கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணுறோங்கிறதா உண்மை. பட் அதை நம்ம தவிர்க்க முடியாது. இது எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்குமே உரிய ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் காலையில் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் பாம்பேல. அவர் நேற்றுக்கு இந்த ரிசல்ட்டை வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸோட பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன் அவங்க மூடு எப்படி இருக்குன்னு. எல்லாருக்குமே நாம் எங்கே தப்பு பண்ணோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது சார் அப்படின்னாரு. இயல்பாக நீங்கள் எவ்வளோ பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் சின்ன இன்வெஸ்டராக இருந்தாலும் இந்த கேள்வி வரதான் செய்யணும். அது ஆரோக்கியமானது. எப்படி நம்ம அரசியல்வாதிகள் மாறணும் யோசிக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல் நமக்கும் அந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளை ஆகும். ஏன்னா இன்வெஸ்டருங்கிறவன் எல்லா நேரத்துலையும் தன்னை புதுப்பிச்சுக்கணும், எல்லா நேரத்துலையும் தன்னை அப்டேட் பண்ணிக்கணும், எல்லா நேரத்துலையும் மாற ரெடியாக இருக்கணும். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ண இன்வெஸ்டிங்க்கும் அடுத்த திங்கக்கிழமை கவர்மெண்ட் ஃபார்மேஷனுக்கு அப்புறம் நீங்கள் பண்ண போகிற இன்வெஸ்டிங்க்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
கண்மூடித்தனமாக ஒரு செக்டர் ஸ்டாக்ஸை வாங்குறது, அல்லது ஒரு குறிப்பிட்ட குழும பங்குகளை வாங்குறது, அல்லது ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியில் எஸ்எம்இல போய் ஸ்டாக் வாங்குறது, அல்லது ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங் தான் பண்ணுவேன்னு எல்லா பணத்தையும் கொண்டு போய் அதில் எஸ்ஐபியில் போடுறது, இப்படி நாம் இந்த தேர்தல் முடிவுக்கு முன்னாடி செஞ்ச பல விஷயங்களை மாற்றிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி வருகிறது. அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா சூழல் மாறும்போது அதை நம்ம பார்க்குற விதம் மாறிடும், மாறணும். இல்லை இல்லை நான் அதே திரும்பி வாங்க போகிறேன் அப்படின்னு ninety nine percent of the people think பண்ணுவாங்க. ஏன்னா விலை இறங்கி போச்சு இல்லையா, அதனால் என்ன நினைப்பாங்க, நான் நூறு ரூபாய்க்கு இதை வாங்கினேன், இன்னைக்கு இது வந்து எண்பது ரூபா இருக்கு, நான் திருப்பி கொஞ்சம் வாங்க போகிறேன் அப்படின்னு அதையே போய் திரும்ப திரும்ப வாங்குவாங்க. பட் எப்போ கள மாற்றங்கள் இவ்வளோ வேகமாக நடக்குதோ அப்போ அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கலாக கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய முதலீடுகள் நமக்கு தலைவலியை தான் கொடுக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃப்ரைடே வரைக்கும் நிறைய பேர் பிஎஸ்சி ஸ்டாக்கை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆட்சி மாற்றம் வரும் என்ற எதிர்பார்ப்பில் இருப்பவர்கள் கூட அதை வாங்கிட்டு இருந்தாங்க. அது எனக்கு என்ன லாஜிக்னே புரியல. ஓகே, இப்போ அதே தியரி இந்த ஸ்டாக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விழுந்த அப்புறம் அப்ளை ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அதுதான் உண்மை. என்ன ரீசன்னா, நீங்கள் ஒரு ப்ரைவேட்லி ரன் கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய நிறுவன மதிப்பை நீங்கள் பிஎஸ்சி கொடுத்துட்டு இருந்தீங்க. பட் அதில் ஒரு அசம்ஷன் இருந்தது. என்னன்னா, புதிய அரசு அமைந்த பிறகு இந்த கம்பெனிஸில் கவர்னன்ஸ் இன்னும் மேலும் உயரும், எந்த வித தலையீடுகளும் இருக்காது, இந்த கம்பெனிஸ் தான் நல்லா ரன் பண்ணப்படும் அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இன்னைக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் மறுபடியும் நம்ப முடியுமா அப்படின்னாக்கா, ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஒரு ஜென்ரல் அப்ரோச் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு அன்சர்டன் பீரியட் வரும்போது நாம் அந்த நம்பிக்கையை கைவிட்டுருவோம். ஒட்டுமொத்த மார்க்கெட் அவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரி விஷயங்களை நம்பாது. அப்போ நீங்கள் மட்டும் அதை நம்பினீங்கன்னா நீங்கள் வர்சஸ் ரெஸ்ட் ஆஃப் the மார்க்கெட்டுங்கிற மாதிரி ஆயிடுது. அவங்கெல்லாம் நம்பவே மாட்டாங்க, நீங்கள் மட்டும் நம்புறீங்க. யூஸ்வலாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்பாதவங்கிட்ட ஹையர் ப்ரைஸில் ஸ்டாக்ஸ் இருக்கும், நம்புறவன் இப்போ வாங்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த நம்பிக்கை இழந்தவர்களுடைய விற்பனையே வந்து உங்களுக்கு லாஸே கொடுத்துரும், ரிட்டர்ன் விடுங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இது எங்கே போய் நிற்கும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த ரீசனுக்கு தான் நான் சொல்கிறேன், விழற கத்தியெல்லாம் பிடிக்காதீங்க, don't catch falling knives. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் நினைச்ச பிஎஸ்யூ ட்ரேட் இன்னைக்கு இருக்காதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்படி அந்த ட்ரேட் மறுபடியும் வரும் அப்படின்றதுக்கான எந்த விதமான எவிடன்ஸும் இன்னைக்கு நமக்கு இல்லை.
ஆனால் அந்த எவிடன்ஸ் வரலாம். அமைச்சரவை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த அமைச்சர்கள் என்னென்ன பாலிசி கண்டினியூ பண்ண போகிறோன்னு சொல்லி ஹையஸ்ட் லெவலில் இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பிஎம் வந்து டிஃபென்ஸில் சில விஷயங்கள் நடக்கும்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அது நடக்குதான்னு பார்த்தப்பறம் தான் மார்க்கெட் நம்பும். அதுதான் இன்னைக்கு சினாரியோ. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னால் அதை அப்படியே ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்கிற மூடில் மார்க்கெட் இருந்தது. ஸோ இந்த சேஞ்சுக்கு இன்வெஸ்டர் அடாப்ட் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னை இந்த சுச்சுவேஷனில் வச்சுக்கவே விரும்ப மாட்டேன். அதுதான் ஐடியல் சுச்சுவேஷன். இப்போ இந்த முறை லக்கிலி என்னை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்யூவில் நான் ஒன்றும் அதிகமான ஒரு ஈடுபாடை இந்த எலெக்ஷன் ரிசல்ட் தருணத்தில் காட்டலை. அது ஒரு வகையில் எனக்கு சில வாய்ப்புகளை மறுத்திருந்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து அது வந்து ஒரு ரிலீஃப் கொடுத்துருச்சு. ஸோ பிஎஸ்யூ ட்ரேடு மாறப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்களை பார்த்து தான் நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். ஸோ கண்மூடித்தனமாக அதில் பணம் பண்ண முடியும், shall I buy the dip அப்படிங்கிறது நல்ல கேள்வி இல்லை. இப்போதைக்கு try to understand what is going to happen. அது வரைக்கும் எதுவும் செய்யறதுல எனக்கு மெரிட் தெரியல. அப்படி செய்யணும்னா கண்மூடித்தனமாக வேல்யூவேஷன் டர்ட் சீப்பாக இருக்கணும். அந்த இடத்துல பிஎஸ்யூ வேல்யூவேஷன்ஸ் இனி இல்லை. ஸோ அது ஒரு ரெண்டு கண்டா வேல்யூவேஷன். இன்னும் கீழே போகுமான்றதுக்கான விடை இல்லாத போது நீங்கள் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கீழே போச்சுன்னா உங்களுக்கு வாங்கிட்டு லாஸ் வந்துடும். அதை தவிர்க்கணும். ஓகே, இப்போ நான் பிஎஸ்யூன்னு சொன்ன இடத்துல நீங்கள் அப்படியே ரிலையன்ஸையோ அதானியோ போட்டு பார்க்கலாம், டாடா குரூப்பையும் போட்டு பார்க்கலாம் அந்த இடத்துல. ஏன்னாக்கா இந்த குரூப் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்டிங் இருக்கு பாருங்க, ஒரு குழும பங்குகளை வாங்கினால் அந்த பங்குகள் ஏறிவிடும் அப்படின்ற அந்த சிந்தனை, அந்த சிந்தனைக்கும் ஒரு சோதனை காலம் வரப்போறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா பிளைண்டாக ஒரு குரூப்பினுடைய ஸ்டாக்ஸை வாங்குறதுங்கிறது அவ்வளோ நல்ல அப்ரோச்சே கிடையாது எல்லா நேரத்துலையும். பட் செக்யூலர் புல் மார்க்கெட் எல்லாமே ஏறும்போது, பணம் வந்து மார்க்கெட்டில் குமியும் போது நல்ல குரூப் அல்லது கிராக்கி உள்ள குரூப் அல்லது ஃபேன்சி உள்ள குரூப் ஸ்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரியான மார்க்கெட் கான்டெக்ஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிச்சயமாக இல்லை. மறுபடியும் உருவாகும் என்ற நம்பிக்கை வந்தால் ஒழிய இந்த குரூப் ஸ்டாக்கை பிளைண்டாக வாங்குற இந்த கான்செப்டை நீங்கள் நிச்சயமாக இப்போ பாஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். இப்போ மூணாவது ஒரு விஷயத்துக்கு வருவோம். சார், மொத்த மார்க்கெட்டுமே இறங்குது நேத்திக்கு, சரியுது. இந்த மார்க்கெட்டில் எஃப்எம்சிஜி ஏறுதே சார், அதை போய் வாங்கலாமா?
அல்லது ஐடி வாங்கலாமா சார், அது விழவே இல்லையே? இந்த கேள்விக்கும் விடை ரொம்ப எளிது. Business ஃபண்டமெண்டல் படி பார்த்தாக்கா ஐடியில் இந்த வருஷம் டெஃபினட்டாக ரொம்பவே ஒரு சோதனை காலமாக இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. இப்போ என் கணிப்பு தப்பாகுது அப்படின்றதுக்கு எனக்கு எவிடன்ஸ் வரும்போது நான் என் மைண்டை மாற்றிக்க ரெடியாக இருப்பேன். புரியுது இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக படுது, மார்க்கெட் உங்களை கன்வின்ஸ் பண்ணும், இல்லைப்பா உங்கள் திங்கிங் தப்பு, இதை பாருங்க, இதுதான் ஆல்டர்னேட் ஃபேக்ட் அப்படின்னு. அதுக்கான ஃபேக்ட்ஸே இன்னைக்கு ஐடியில் இல்லை. எனக்கு இன்னைக்கு இன்ஃப்ரால போடுறதுக்கு பயமாக இருக்கு, ஆனால் எனக்கு பணம் டிப்ளாய் பண்ணோம், அதனால இன்ஃப்ரா ஸ்டாக்ல கொஞ்சம் வித்துட்டு அல்லது கேபிட்டல் குட் ஸ்டாக்ல வித்துட்டு அதை எடுத்து நான் ஐடியில் போடுறேங்கிறதெல்லாம் வந்து பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். பட் அந்த விஷயங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்தோடு செய்யப்படுபவை இல்லை. பணத்தை இழக்காமல் பார்த்து கொள்வதற்காக செய்யப்படுகின்ற டிஃபென்சிவான மூவ்ஸ் இதெல்லாம். It's not a active investment move, it's a defensive investment move. So அந்த மாதிரி டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட் மூவை ரீட்டைல் இன்வெஸ்டர் பண்ணணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை. அப்படியே உங்களுக்கு ரொம்ப ஓவர் வேல்யூடாக ஒன்று இருக்குது, அதை விற்றீங்கன்னா நீங்கள் பணமாக வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணி கன்விக்ஷன் பில்ட் ஆகும்போது இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ கேஷ் வச்சுக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேறஸ் இன்ஸ்டிடியூஷனுக்கு கேஷ் வச்சுக்கிறதுல பிரச்சனை இருக்குது. ஸோ அவன் பண்ணுறாங்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட் ஏறுதுங்கிறதுனால இந்த டிஃபென்சிவ் ஸ்டாக்ல அதை கண்மூடித்தனமாக இன்னைக்கு சேஸ் பண்ணி வாங்குறதுக்கு எனக்கு முகாந்திரம் தெரியவில்லை. இது ஐடியை பொறுத்த வரைக்கும். எஃப்எம்சிஜி ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட். என்னன்னா வேல்யூவேஷன் கண்டிப்பாக குறைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு நாள் ரைஸுக்கு அப்புறமும் கூட பார்க்கும்போது எஃப்எம்சிஜி வேல்யூவேஷன் போன வருஷம் இதே நேரம் இருந்த வேல்யூவேஷன் இல்லை, நிறையவே குறைஞ்சிருச்சு. இதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, அடுத்த ஆண்டினுடைய லாப வளர்ச்சி இந்த கம்பெனிஸினுடைய பி ரேஷியோவை குறைச்சிருக்கு. நீங்கள் அந்த லாப வளர்ச்சியை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் கொடுக்குற நிறுவன மதிப்பு அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை, அதாவது ஒரு வருஷம் முன்னாடி இருந்த அளவு. இப்போ இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து நாம அடுத்த இன்னொரு வருஷத்தினுடைய லாபத்தையும் நம்ம கணக்கில் எடுக்கும்போது இன்னும் இந்த நிறுவன மதிப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பி ரேஷியோ குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்குகளை நம்ம எப்படி வாங்கணும்? விலை ஏறாத போது வாங்கலாம், அல்லது இன்னும் ஐடியலாக பார்க்கணும்னா விலை நிறைய இறங்கும் போது வாங்கலாம். பட் விலை ஏறும்போது வாங்குறதுக்கு தேவை இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. As an individual investor or a professional investor இந்த மாதிரி ஸ்டாக்ஸை கரெக்ட் வேல்யூவேஷனில் வாங்கணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ நிறைய பேர் ஐடிசியில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்ல வாங்குறதுக்கும் ஃபோர் ஃபார்ட்டியில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் என்னங்கிறத நீங்கள் யோசித்து புரிஞ்சுக்கிட்டு வாங்கினா உங்களுக்கு நல்லது.
இந்த நிறுவனத்தை பற்றின சப்ஜெக்டில் நான் இதோட நிறுத்திக்கிறேன். என்ன ரீசன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப ரேஷ்னலாக திங்க் பண்ணக்கூடியவங்க, ஆனால் சில விஷயங்களில் பயங்கர இர்ரேஷ்னலாக திங்க் பண்ணக்கூடியவங்க. அதுதான் நம்மளுடைய நேச்சர். இப்போ எனக்கும் அந்த மாதிரி வேறு இடங்கள்ல அந்த இர்ரேஷ்னாலிட்டி வரலாம். பட் இந்த ஐடிசியில் பொறுத்த மட்டும் நான் ரேஷ்னலாக இருக்க தான் விரும்புகிறேன். ஸோ கரெக்ட் ப்ரைஸில் வாங்கணுங்கிறதா என்னோட சிம்பிள் பாயிண்ட் ஆஃப் வியூ. அது ஐடிசியாக இருந்தாலும் லீவராக இருந்தாலும். பட் ஐடிசின்னு வரும்போது நீங்கள் எமோஷ்னலாக அதிக விலை கொடுத்து வாங்க ரெடியாக இருக்கீங்க, அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சிம்பிளான கருத்து. சரி, இப்போது லாஸ்ட் இயர் ஒரு லட்சம் போட்டேன் ஒரு கோடி ஆச்சு, ஒன்றரை லட்சம் போட்டேன் ஒரு கோடி ஆச்சுன்னு நிறைய பேர் ட்விட்டரில் ட்வீட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க இந்த எஸ்எம்இ ஸ்டாக்ஸை பற்றி. அந்த ட்ரேட் இன்னைக்கு எங்கே இருக்குது இந்த ஆட்சி மாற்றத்துக்கெல்லாம் அப்புறம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிக்கலான இடத்துல இருக்குது. ஏன்னா நிறைய பேருடைய பணம், பெரிய பெரிய ஆட்களுடைய பணம் அதில் மாட்டியிருக்கு. அவங்க எப்படியாவது வெளியே வரணும்னு இப்போ பார்ப்பாங்க, ரைட்? எப்படி வெளியே வர முடியும்? ஏதாவது ஒரு ரூமர் கீமர் வந்தால் அந்த டைமில் ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கும்போது விற்றுட்டு போயிடலான்றதான் அவங்களுடைய கால்குலேஷனாக இருக்கும். ஸோ இங்கேருந்து ரேலி ஆனால் விற்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஆனால் இதே கூட்டம் பொறுமை இழந்து இந்த ப்ரைஸ் கூட பரவாயில்ல நான் விற்றுட்டு போகிறேன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை சில நிகழ்வுகள் நடந்தால் அப்படி கூட வரலாம், பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி வந்து அது நடக்கும். அப்படி வர்ற பட்சத்தில் அதில் வந்து ஒரு பிளட் பாத்தே வரலாம். அந்த ரிஸ்க் இருக்குது. That risk is real. So இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் ரிஸ்க்கை நீங்கள் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் வந்து ரிஸ்க் எடுத்து யாரும் பணம் சம்பாதிக்க போகிறது இல்லை. ரிஸ்க்கை குறவாக எடுத்தால் தான், சரியான நேரத்தில் எடுத்தால் தான், கால்குலேட் பண்ணி எடுத்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறது என்னுடைய பிரின்சிபல். ஸோ அந்த பிரின்சிபலுக்கு இந்த ஏரியாவில் எனக்கு கன்விக்ஷன் இல்லை. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் கூட இந்த வேல்யூவேஷன் மிகைப்படுத்தித்தான் இன்றும் தெரிகிறது. ஸோ அது இன்னும் இறங்க வேண்டிய தேவை இருக்குது. ஸ்மால் கேப்லேயும் அப்படி தான் இருக்குது. எங்கே இன்றைக்கி வேல்யூவேஷன் வேகமாக ஃபேவரில் வரும்னு பார்த்தாக்கா கமாடிட்டிஸில் வரப்போகுது. ஸோ கமாடிட்டி ஸ்டாக்கை வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்கில்லு. மேத்ஸ் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி எந்த மதிப்பில் வாங்கணுன்ற தெளிவு இருந்து வாங்கினா தான் அதில் பணம் பண்ண முடியும். அந்த தெளிவு உங்களுக்கு இருந்தாக்கா நீங்கள் கமாடிட்டிஸில் செலக்டிவாக கரெக்ட் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த வேல்யூவேஷன் இப்போ அட்ராக்டிவாக வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு செக்டர் இன்னைக்கு தொடர்ந்து பாசிட்டிவாக தெரியுது, அது டெலிகாம். அதே போல் இன்னொரு செக்டர் எனக்கு நல்லா பண்ணும் அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்குது, அது பவர். இந்த ரெண்டு செக்டரும் நமக்கு இன்றியமையாதவை. நம்முடைய பொருளாதாரம் இயங்குவதற்கும் வளர்வதற்கும் இந்த ரெண்டு செக்டர்ஸ் நல்ல வளர்ச்சியை கண்டால்தான் முடியும். So it's a proxy to the economy. And இந்த செக்டர்ஸில் வேல்யூவேஷன் குறையும் போதெல்லாம் நம்ம செலக்டிவாக இன்வெஸ்ட் பண்ணணும். முக்கியமாக ஹை வேல்யூவேஷன் கொடுத்து பவர் ஸ்டாக்லாம் வாங்கக்கூடாது. சரியான வேல்யூவேஷனில் வாங்கினா தான் நமக்கு ரிட்டர்னே கிடைக்கும். டெலிகாம்லேயும் அதே தான். ஸோ ஏன்னா இந்த கம்பெனிஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை தான் கொடுக்க முடியும். கண்மூடித்தனமான வளர்ச்சியை இந்த கம்பெனிஸ்னால கொடுக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு என்ன லாபம் பண்ண முடியுங்கிறத நம்ம தெளிவாக அளவிட முடியும். அதுதான் இதில் அட்வான்டேஜ் இந்த செக்டரில். ஸோ நம்மளால் ஃபியூச்சரை ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். குளோபல் இவெண்ட்ஸ்னால பாதிப்பு கிடையாது. முழுக்க முழுக்க உள்நாட்டு பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடியது. இதில் ஏற்றுமதி செய்யறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரொடெக்டட் Business தான் இது. இந்தியாவுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு Business தான் இது. அதனால் அந்த Business வந்து நல்ல Business அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு காலச்சூழலுக்கு. இப்போ இது மாதிரி இன்னும் என்னென்ன நல்ல Business இருக்குன்றதை நம்ம தேடணும். அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய முக்கியமான பொறுப்பு. நான் ஏன் இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரி பேரை சொன்னேன்னாக்கா, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கணும்ல, எப்படி நம்ம திங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு. இப்போ அதே திங்கிங்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்து குளோபல் ஃபேக்டர்ஸில் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லலாம். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து கம்ப்ளீட்டாக டொமஸ்டிக் டிபெண்ட், ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம் இல்லாத இண்டஸ்ட்ரீஸ், இந்தியாக்குள்ளேயே நடக்கக்கூடியவை, ஓரளவு நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடியவைன்னு எழுதுங்க கமெண்ட் செக்ஷனில். உங்களுடைய தாட்ஸ் எப்படி உருவாகுது, அதை எப்படி நீங்கள் தெளிவுபடுத்துறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். So change is the only constant. இந்த மாதிரி ஒரு பொருளாதார சூழ்நிலையில் அரசியல் மாற்றங்கள் வேகமாக நடக்கும்போது நிச்சயமாக நம்ம பொருளாதாரத்தை அணுகக்கூடிய விதம், பங்குச்சந்தையை பார்க்க வேண்டிய விதம் மாற வேண்டும், மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதிவேகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இது அமையும். வார வாரம் வந்து மார்க்கெட் பர்செப்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். பட் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஸ்டெபிலைஸ் ஆகும். ஸோ இந்த மாறும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம அந்த மாற்றத்தோடு எப்படி பயணிக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். அந்த பயணத்தில் அவசரம் காட்டக்கூடாது. நிதானம் மிக மிக முக்கியம். இதையெல்லாம் நாம் வந்து உள்வாங்கிக் கொண்டு ஒரு நல்ல முதலீட்டு பயணத்தை இணைந்து உருவாக்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.